Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் செட்டிநாடு ஸ்பெஷல் மட்டன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மட்டன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம மசாலா எல்லாமே வறுத்து அரைச்சி பண்ணியிருக்கிறோம். அதனால் ரொம்ப நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த குழம்பு நீங்கள் எல்லா வகையான டிஃபன் சாதத்துக்கெலாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்னேகால் கிலோ அளவுக்கு mutton வாங்கியிருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மேரினேட் பண்ணுறதுக்கு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்பவும் புளிக்கக்கூடாது. இப்போ இது எல்லா மசாலா சாமான்கள்லாம் மட்டனில் படுற மாதிரி பரட்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கலந்துட்டேன். இது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இது ஊறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே நம்ம மசாலாலாம் வறுத்து அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த மசாலா வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு பேனில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் போடக்கூடிய சாமான்கள்னு பார்த்தீங்கன்னா பட்டை நல்லா பெரிய பீஸா ஒன்று சேர்த்துருக்கிறேன். ஒரு ஆறு ஏழு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை ஏலக்காய். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கட்டாயமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அதே அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதோடைய பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து முழு முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ தீயை மிதமாக வச்சு இந்த எண்ணெயிலேயே லைட்டாக பொரியிற மாதிரி இந்த மசாலா சாமான்களை வறுத்து விட்டுக்கோங்க. எக்காரணத்துலையும் கருகிடக்கூடாது. இப்போ ஓரளவு நல்லா பொரிஞ்சு வாசனை வர ஆரம்பிக்குது. இப்போ இந்த சமயத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்கிறேன். கசகசா இல்லாத இடத்துல இருக்கீங்கன்னா இதை தாராளமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் போட்டு கொஞ்ச நேரம் வறுத்து விடுங்க. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பாதி பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையையும் போட்டுட்டு இந்த வெங்காயம் வேகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. தீயை கம்மியாகவே வச்சு வதக்கி விடுங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இதில் வந்து துருவின தேங்காய் ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துட்டு இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வர மாதிரி வதக்கி விடணும். கருகிடக்கூடாது, பச்சையாகவும் இருக்கக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சாமான்களும் சொன்ன மாதிரி நல்லா செவந்து வதங்கிருச்சு. நம்ம முன்னாடி போட்ட சாமான்கள் கூட கருகக்கூடாது. நல்லா பக்குவமாக வறுத்திங்கன்னா தான் நல்லா வாசனையாகவும் குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது வந்து நல்லா ஆறட்டுங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ குழம்பு வந்து நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர் குக்கர் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி ரெண்டே ரெண்டு போட்டால் போதும். மசாலாலாம் நம்ம வறுத்தாச்சு, அதனால் அந்த வாசனையே போதும். இப்போ பிரிஞ்சி நல்லா செவந்ததுக்கு அப்புறமா வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் இருக்கிற ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கினது ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். சின்னதாக இருந்தால் மூணு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தோடைய கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு மிதமான தீயிலே வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம மேரினேட் பண்ணப்ப ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறோம். அதனால் இப்போதைக்கு முக்கால் டீஸ்பூன் போட்டால் போதும். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக செவந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிதமான தீயிலே வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இதில் போடக்கூடிய மசாலா சாமான் பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் இப்போதைக்கு ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். மூணு டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே நம்ம மேரினேட் பண்ணப்போ ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறோம். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா கருகிடாமல் மிதமான தீயில இந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் பிரிய நல்லா வணக்கிட்டேன். இப்போ இந்த சமயத்தில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை போட்டுட்டு தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவுமே ஊற்றக்கூடாது. தீயை கொஞ்சம் மிதமாக வச்சு நல்லா இந்த எண்ணெயோடய நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வதக்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா mutton நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு நேச்சுரல் டெண்டரைசர்னு சொல்லுவாங்க. அதாவது நட்மேக் ஜாதிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இது போடுறப்ப mutton நல்லா பஞ்சு மாதிரி உங்களுக்கு வெந்து வந்துடும். அதே மாதிரி இந்த ஜாதிக்காய் ரொம்ப அதிகமாக போட்டுட்டிங்கன்னா ஒரு மாதிரி காரமாக கடுப்பாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் போடணும். அதாவது இதில் டீஸ்பூன் எல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது. ஒரு சிட்டிகையில கால் சிட்டிகை போட்டால் போதுங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. உங்களுக்கு இது வேணானாலும் நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் இது போட்டு செய்கிறப்ப இன்னும் நல்லா வாசனையும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் உங்களுக்கு mutton வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே நம்ம மசாலா சாமான்கள்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மசாலா சாமான்கள் அரைக்கிறதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருந்தது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சாதான் நல்லாயிருக்கும். அதேமாதிரி ரொம்ப தண்ணி ஊற்றியும் அரைச்சிட வேண்டாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த மசாலா அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மட்டனும் நல்லா வதங்கிருச்சு. அந்த மட்டன்லேருந்தே தண்ணி விட்டுருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வதக்கினீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா இருக்கும் mutton. இப்போ இதில் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கிறேன். நறுக்கினது கிட்டத்தட்ட ஒன்னேகால்லேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த தக்காளி போட்டு நல்லா கலந்த உடனேயே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். முக்கியமாக இந்த மசாலா சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவுமே ஊற்றக்கூடாது. மிக்சியிலேருந்து மசாலாவை நல்லா வழிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. திரும்பவும் தீயை வந்து மீடியமாக வச்சு இந்த mutton, இந்த மசாலா, தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி இன்னுமே உங்களுக்கு தண்ணி விட்டு வரும் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷமாக வதக்கிக்கிட்டு இருக்கிறேன். தீயை மிதமாகவே வதக்குறப்ப உங்களுக்கு நல்ல இந்த அளவுக்கு மட்டன்லேருந்து தண்ணி விட்டு வெந்திருக்கும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா தண்ணி விட்டோம்னா குழம்போட கன்சிஸ்டன்சி நமக்கு சரியாக இருக்கும். தண்ணின்னு பார்த்தீங்கன்னா mutton முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். இப்போ மிக்சி ஜார்லேயே தண்ணி வந்து ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, மட்டன் குழம்புல உருளைக்கிழங்கு போகிறப்ப நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில அஞ்சுலேருந்து ஆறு விசில் மட்டனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஆறு விசில் வச்சுருந்தேன். இப்போ ப்ரெஷரும் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ குழம்ப ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தக தகன்னு குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணியோட அளவும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப வந்து குழம்பு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். திரும்பவும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் குக்கரை திறந்ததுக்கப்புறம் கொதிக்க விடுங்க. கடைசியாக இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த குழம்பை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.